சும்மா வணக்கம் மக்களே. மக்களே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நான் மட்டும் தான் அப்படி யோசிக்கிறேன்னா இல்ல நீங்களும் அப்படி யோசிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. வீட்டுக்குள்ள இப்போ ஒரு ஏவி போட்டாங்கல்ல, நட்பு அப்படின்னு ஒரு ஏவி, அந்த ஏவி ஒன்னும் பெருசா நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணல ப்ரோ. பெருசா எமோஷனல் ஆக்குற மாதிரி வேற லெவல் ஏவி மாதிரி எனக்கு தோணல. அது மட்டும் இல்லாம அந்த ஏவிக்கு இவங்க எல்லாம் ரியாக்ட் பண்ணாங்கல்ல, ஒரு மாதிரி முக்கி முக்கி அழுதாங்கல்ல, அந்த விஷயமும் ஏதோ ஆர்டிபிஷியல் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. எல்லா சீசன்ல இந்த மாதிரி ஏவிக்கு அழுவாங்க, வாங்க நம்மளும் முக்கி முக்கி அழலான்னு சொல்லிட்டு ஏதோ ஃபோர்ஸ் பண்ணி அழுத மாதிரி எனக்கு தோணுது ப்ரோ. எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது, உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏவி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு போயிட்டு இந்த வீட்டுக்குள்ள இருந்து இந்த ஒரு நட்பை நான் எடுத்துட்டு போறேன், இந்த ஒரு நட்பு எனக்கு கண்டிப்பா வேணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு சில பேர் பேசினதுமே ஏதோ வாண்டடா சும்மா சொல்லணும்னு சொல்லி சொன்ன மாதிரி எனக்கு தோணுது. ரொம்ப ஆர்டிபிஷியலா ஃபீல் ஆச்சு ப்ரோ. முக்கியமா அந்த நடிப்பு குடும்பம் இருக்கு தெரியுமா, சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அந்த நடிப்பு அரக்கர்கள் குடும்பத்துக்கிட்ட இருந்து எல்லாருமே தள்ளி இருங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் ஏதோ கொடூரமான வைரஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வீட்டுக்குள்ள பொண்டாட்டி உட்காந்து கேம் ஆடுது, அப்படி கேம் ஆடும்போது ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துது, அந்த பொண்ணை புருஷன் கூட சேர்த்து வச்சு அசிங்கப்படுத்தும் போது புருஷன் வெளியே இருந்து ஆமா அது என் பொண்டாட்டிக்கான கேமு, என் பொண்டாட்டிக்கு ஒன்னும் பொசஸ்னஸ் எல்லாம் கிடையாது, அது அவளுக்கான கேம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சப்போர்ட் கொடுக்காரு. அப்புறம் வெளியே இருக்க புருஷன் திருப்பி அவர் ஒரு கேம் போடுறாரு வெளியே இருந்து, ஆமா அந்த பொண்ணு வந்து என்ன வச்சு கேம் ஆடிட்டா, என்ன யூஸ் பண்ணிட்டா, பிரதர் கார்டு தூக்கிட்டான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திருப்பி அவர் வெளியே உட்கார்ந்து அசிங்கப்படுத்துறாரு. திருப்பி உள்ள உட்கார்ந்து இருக்க பொண்டாட்டி திரும்ப திரும்ப அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. அதுக்கு வெளியே இருக்க புருஷன் திரும்ப திரும்ப பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பொண்ணை ரிட்டர்ன் அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. இவ்வளவு விஷயத்தையும் பண்ணிட்டு கடைசியில் அந்த விஷயம் வந்து பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சோடனே அந்த விஷயத்தை எப்படி மாத்தலாம், எப்படி பல்ட்டி அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மேனிபுலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப சடனா வீட்டுக்குள்ள வந்த பிரச்சனை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, நம்ம Divya கூட்டு தனியா போய் உட்கார்ந்து Divya கிட்ட சாண்ட்ரா அப்படிலாம் பண்ணல, சாண்ட்ரா வந்து ஏதோ கோபத்துல பண்ணிட்டா, அவ வந்து உன்னை தப்பாலாம் எங்கேயும் பேசல, அவ வந்து பொசஸ் எல்லாம் ஃபீல் பண்ணல, அந்த மாதிரிலாம் எங்கேயும் உன்னை மோசமா பேசலன்னு சொல்லிட்டு முந்தானத்தை ஒரு முட்டு கொடுத்து வச்சாரு. அப்ப இன்னைக்கு உள்ள வந்த பொண்டாட்டி என்ன பண்ணாங்க, போயிட்டு Divya கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள பல பேர் வந்து சாண்ட்ரா பிடிச்சி வளைச்சு வளைச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த ஸ்கேண்ட்ரா என்ன பண்ணுச்சுன்னா யாருக்கிட்டயுமே பேசாம புருஷன் பக்கத்திலே ஒளிஞ்சு உட்கார்ந்துருந்துச்சு, ஓகேவா. அப்படி இருக்கும்போது உள்ள வந்த சாண்ட்ரா கிட்ட பிரஜன் சொல்றாரு, Divya இப்படி பேசினா, அந்த பொசஷனஸ் கண்டென்ட் எல்லாம் எடுத்து சொன்னா அதுல அவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா போல, நீ ஏன் அப்படி பேசின, என்ன ஆச்சு, என்ன இதனால நீ அப்படி பேசுனன்னு சொல்லிட்டு பிரஜன் கேட்கும் போது சாண்ட்ரா அந்த இடத்துல எப்படி மழுப்புறாங்கன்னா, இல்லடா அவ வந்து நான் ஏதோ முதுகுல குத்துனேன்லாம் சொல்றா, நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, நான் அவளை வந்து எங்கேயும் நாமினேட்டும் பண்ண கிடையாது, ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தது கிடையாது, ஆனா பல இடங்கள்ல அவ எனக்கு அப்படி கொடுத்திருக்கா, ஒஸ்ட் பர்ஃபார்மர் எல்லாம் கொடுத்திருக்கா, கூட இருந்து நான் டவுன் ஆகணும்னு நினைச்ச ஒரு ஆள் தான் அவ, அது மட்டும் இல்லாம என்ன பார்த்து கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு எல்லாம் பாடினா, சோ அவ தான் என்ன ஒரு மாதிரி பண்ணா, அதுலதான் நான் கோமானே பாத்துக்கோ, அதுலதான் நான் அப்படி பேசணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஒரு மாதிரி மழுப்ப ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த ஏவி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு போயிட்டு இவங்களை நான் சூஸ் பண்றேன், அவங்கள சூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொரு நண்பர்களை சூஸ் பண்றாங்க. திவ்யாவை யாரும் சூஸ் பண்ணல. அது நடக்கிற விஷயம் தான். ஏன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள பெருசா யாருக்கிட்டையும் க்ளோஸ் கிடையாது. அவங்க ஃபர்ஸ்ட் யாருக்கிட்ட க்ளோஸா இருந்தாங்க, சாண்ட்ரா, பிரஜன், இந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் க்ளோஸ். இந்த மூணு பேர் சேர்ந்தா ஒரு கேமை போட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா சாண்ட்ராவும் திவ்யாவும் மிகப்பெரிய கேமை வீட்டுக்குள்ள போட்டிருக்காங்க. அந்த டைம்ல யாருமே Divya கிட்ட பெருசா க்ளோஸ் கிடையாது, ஓகேவா. அப்ப அந்த டைம் நம்ம Prajean வெளியே போனதுக்கு அப்புறம் சாண்ட்ரா கொஞ்சம் டிஃபரெண்டா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனே நம்ம Divya என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இந்த அன்பு கேங்கோட வந்து சேர ஆரம்பிச்சாங்க. இங்க வந்து சேர்ந்து இங்க எல்லாரும் கூட ஒரு மாதிரி ஃபன் பண்ணி ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் திவ்யாக்குள்ள இருந்த இன்னொரு அந்த ஃபன் சைடு வெளியே வர ஆரம்பிச்சிச்சு, ஓகேவா? அதுக்கப்புறம் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப அப்படியே டிராவல் ஆகி போயிட்டு இருந்தாங்க. இப்ப சடனா திவ்யாக்கு சாண்ட்ரா வந்து Divya பத்தி பின்னாடி ரொம்ப தப்பு தப்பா பேசின விஷயங்கள்லாம் வந்துட்டு, அப்ப அதை நினைச்சு Divya ரொம்பவே லோவா இருந்தாங்க. ஏன்னா Divya பல இடங்கள்ல சாண்ட்ரா கிட்ட பேசதான் ட்ரை பண்ணிருக்காங்க. நல்லா யோசித்து பாருங்களேன், பல இடங்கள்ல சாண்ட்ராவை விட்டு கொடுக்காம தான் Divya பேசுவாங்க. என்னோட எல்டர் சிஸ்டர் மாதிரி நான் அவங்க அப்படி வச்சு தான் பார்த்தேன், பட் என்கிட்ட பேசாம போயிட்டாங்க, எனக்கு ஒரு க்ளோசர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே Divya வந்து சாண்ட்ராவை பெருசா அசிங்கப்படுத்தினதே கிடையாது. ஆனா சாண்ட்ரா பல இடங்கள்ல திவ்யாவை அசிங்கப்படுத்திருக்காங்க. அப்ப கடைசி அந்த சில்லி மேட்டர் ஆகட்டும், அந்த புலம்பல் டாஸ்க் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே சாண்ட்ரா என்கிட்ட பேசாம போயிட்டாங்க, சாண்ட்ரா என்கிட்ட பேசாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாண்ட்ராவை நினைச்சு ஃபீல் பண்ணதா செஞ்சிருப்பாங்க. ஆனா சாண்ட்ரா அப்படி பண்ணதே கிடையாது. சாண்ட்ரா கிட்ட அந்த அந்த வருத்தங்கிறதே கிடையாது. ஏன் கடைசியா வெளியே போயிட்டு இவங்க கிட்ட நான் கான்டாக்ட் வைக்க மாட்டேன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவிட்டி வச்சிருப்பாங்க. அதுல நம்ம Divya வந்து சாண்ட்ரா செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ கூட சாண்ட்ரா ரியாக்டே பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப கூட சாண்ட்ரா ரியாக்டே ஆகாம சும்மா ஜாலியா தான் சுத்திட்டு இருப்பாங்க. சோ சாண்ட்ராக்கு அந்த இதெல்லாம் இல்ல, அந்த ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது மனசுக்குள்ள சுத்தமா கிடையாது. ஆனா திவ்யாக்கு இருக்கு, திவ்யாக்கு நல்லாவே இருக்கு, ஓகேவா? ஒரு எல்டர் சிஸ்டரா பாத்துட்டாங்க, அப்படிதான் பாத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த ஏவிக்கு அப்புறம் யாருமே திவ்யாவை சூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு Divya ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள நான் இவங்க கிட்ட மட்டும் தான் க்ளோஸா இருந்தேன், பெருசா வேற யார்கிட்டையும் க்ளோஸா இல்ல. அதுக்கப்புறம் பழக ஆரம்பிச்சேன், இருந்தாலும் நான் உங்களை குத்த சொல்றதுக்கு இல்ல, நீங்க எல்லாருமே நல்ல ஒரு பாண்ட்ல இருக்கீங்க, அதை பார்த்து எனக்கு பொறாமையா தான் இருக்கு, நான் எப்பவுமே என் வாழ்க்கையில வந்து தப்பான ஆட்களை தான் சூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அப்ப சடனா அந்த வீடெல்லாம் எந்திரிச்சு வந்து ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி இது பண்றாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா எந்திரிச்சே வரல. நல்ல ஒரு விஷயத்தை நோட் பண்ணோம், அந்த இடத்துல சாண்ட்ரா எந்திரிச்சே வரல. சாண்ட்ரா அங்கேதான் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க எல்லாம் கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு போய் உட்கார்றாங்க. அந்த இடத்த தான் Prajean யூஸ் பண்ணிக்கிறாரு. அந்த இடத்த Prajean எப்படி யூஸ் பண்றாருன்னா, டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டு நீ எப்படி அப்படி சொல்லலாம், நீ என்ன யாருமே என்ன சூஸ் பண்ணலன்னு சொல்ற, நான் இருக்கேன்ல, நீ என்ன இது பண்ண வேண்டியதானே, என்னெல்லாம் பேச மாட்டியா, என்ன மறந்துட்டியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு மாதிரி மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்றாப்ல. அப்படி மேனிபுலேட் பண்ணி நான் உனக்கு இருக்கேன், நான் இந்த வீட்டுக்குள்ள இருந்தா உன்னை இந்த அளவுக்கு விட்டுருக்க மாட்டேன், கண்டிப்பா நான் உன் கூட தான் இருந்திருப்பேன், எனக்கு இந்த பாண்ட் வந்து வாழ்க்கை ஃபுல்லா வேணும், வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து நம்ம அவ்வளவு க்ளோஸா இருந்திருக்கோம், அப்படி இருக்கும்போது நீ இப்படி இருக்க எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு Prajean வந்து அதை ஒரு வித்தியாசமா திருப்ப ட்ரை பண்றாரு. தெரியல, மேபி பிரஜனுக்கு வந்து உண்மையாவே இந்த ஃபீலிங்ஸ் இருக்கா என்னமோ தெரியல. ஆனா Prajean வெளியே உட்கார்ந்து இந்த பொண்ணை தப்பா தான் பேசினார், பிரதர் கார்டு தூக்கிட்டா அந்த பொண்ணு என்ன யூஸ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பிரஜனுமே பேசதான் செஞ்சிருக்காரு. ஆனா சடனா இந்த இடத்த யூஸ் பண்ணி ஒரு மாதிரி மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்றாரு. அப்ப போயிட்டு கையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்து வா, நீ என் கூட எப்பவுமே வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும், நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி, நான் தான் உனக்கு அண்ணன் சொல்லி கூட்டு வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்ப அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுன்னு தெரியாம நின்று ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கு. அவ்வளவு நேரம் சாண்ட்ரா எந்திரிச்சு வரல. அவ்வளவு நல்ல மனசுக்காரங்களா இருந்தா சாண்ட்ரா எந்திரிச்சு போய் முதலே கெட்டி பிடிச்சிருக்கணும். அதெல்லாம் பண்ணல. சாண்ட்ரா அங்க உட்காந்து சிரிச்சுட்டு தான் இருந்துச்சு, ஓகேவா? ஆனா இங்க Prajean பேச ஆரம்பிச்சு ஒரு மாதிரி Prajean ஃபீல் பண்ற மாதிரி ஆகுறாரு. அந்த இடத்துல Divya அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே சாண்ட்ரா எந்திரிச்சு வந்து பாஞ்சு வந்து கட்டி பிடிச்சி திவு திவுன்னு கட்டி பிடிச்சி ஒரு நாடகத்தை போடுது ப்ரோ. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அது 100க்கு 10,000% சொல்றது நடிக்க தான் செய்யுது. அது பச்சை நடிப்பு. அந்த இடத்துல ஒரு நடிப்பை போட்டு அப்படியே அந்த விஷயத்தை மறைக்க ட்ரை பண்ணுது. ஒரு பாண்டை கிரியேட் பண்ணிடுவோம் எப்படியாச்சும், கிரியேட் பண்ணிட்டு அந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிடலாம்னு சொல்லிட்டு பக்காவா நடிக்குது. ஆனா Divya ரொம்ப தெளிவு, நீ என்னை பத்தி தப்பா பேசிட்ட, நீ என் கூட இருந்துட்டு என்னை பத்தி பின்னாடி போய் ரொம்ப தப்பா பேசியிருக்க, உன்னெல்லாம் கெட்டி பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தள்ளி தள்ளி விட்டாங்க. அப்ப கெட்டிலாம் பிடிக்கல, அவங்க ஒரு மாதிரி தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டு இந்த பக்கம் பிரஜன் நின்னாச்சு. அப்ப பிரஜன் பேசி முடிச்சுட்டு நான் எப்பவுமே இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைலாக் விட்டு அவரும் கட்டி பிடிச்சிட்டு போய் உட்கார்ந்துட்டாரு. இருந்தாலும் திவ்யாவால அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியல. என்னை பத்தி தப்பா பேசுறீங்க, வீட்டுக்குள்ள வரும்போது என்கிட்ட அந்த விஷயத்தை பத்தியும் பேச மாட்டேங்க, என்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேங்க, எதையுமே பண்ண மாட்டேங்க, ஆனா இப்போ வந்து ஒரு நாடகத்தை போடுறீங்க, இந்த விஷயத்தை நான் ஏத்துக்கணுமா, நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா இருக்காங்க Divya. ஆனா திவ்யாவுக்கு ஒரு வருத்தம், தெரியாம அவங்க கூட இது பண்ணிட்டேனே, ரொம்ப க்ளோஸா இருந்துட்டேனே, இப்ப எனக்கு யாருமே இல்லையே இந்த வீட்டுக்குள்ளன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம். சோ இந்த இடத்துல திவ்யாவுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், யார் என்ன சொன்னாலும் சரி, பிஆர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த தற்கொலை சொன்னாலும் சரி, வெளியே எல்லாருக்கும் பிஆர் இருக்கு. பிஆர் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ள ஒரு பே கிடையாது, எல்லாருமே பிஆர் வச்சிருக்காங்க, ஓகேவா? ஏன் இன்னைக்கு சாண்ட்ரா கூட வந்து ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பாங்க விக்ரம பத்தி, விக்ரம் உங்களுக்கான டீம்ல இருந்து ஒருத்தர் போட்டாருன்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு வகை பிஆர் தான், ஓகேவா? சோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே பிஆர் வச்சிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் மக்கள் இருக்காங்க ப்ரோ, திவ்யாவுக்கு சத்தியமா சொல்றேன், மக்கள் இருக்காங்க, வெளியே மக்கள் கண்டிப்பா கொண்டாடுவாங்க ப்ரோ. அதுவும் இந்த அளவுக்கு ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு திருப்பி அதை வச்சு ஒரு நாடகம் போட்டு திருப்பி ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி அந்த அசிங்கப்படுத்தின விஷயத்தை மறைக்க ட்ரை பண்றாங்க தெரியுமா சாண்ட்ரா. சத்தியமா சொல்றேன், கஷ்டப்படுவாங்க. வெளியே போயிட்டு இந்த ஒரு பாண்டை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க, கண்டிப்பா கஷ்டப்படுவாங்க ப்ரோ. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அந்த இடத்துல திவ்யாவுக்கு வருத்தம், ஒரு மாதிரி உட்கார்ந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள இருக்க பெண்கள் எல்லாம் பயங்கரமா போயிட்டு கெட்டி பிடிச்சு நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம்னு பேசுறாங்க. ஒரு சைடு அரோரா, இன்னொரு சைடு ஆதிரை, இன்னொரு சைடு கெமி, இன்னொரு சைடு கனின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு அரவணைப்பு கொடுக்குறாங்க. அது கூட பார்க்க கொஞ்சம் உண்மையான விஷயம் மாதிரி தெரிஞ்சு ப்ரோ. ஆனா சாண்ட்ரா போட்டதெல்லாம் நாடகம் ப்ரோ. ஏன்னா நல்லா பாருங்களேன், அந்த ஏவி டாபிக் எல்லாம் பேசி முடிச்சுட்டு அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சோடனே பிக் பாஸ் வந்து கலைஞ்சு போக சொல்றாங்க. ஏன்னா இவனை பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா சீசன் மாதிரி இல்ல ப்ரோ, ரொம்ப மோசமா தான் போச்சு. மற்ற சீசன்ல நான் அழலாம் செஞ்சிருக்கேன், இந்த சீசன்ல எனக்கு கண்ணீரும் வந்த மாதிரி ஒரு இளம் வந்த மாதிரி இல்ல. அப்போ பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, இவனை கொச்ச கொச்ச நாக்கிட்டானோ கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. அப்ப எல்லாரும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு உட்கார்ந்து அழுது, Divya உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு. பிரஜனும் சரி சாண்ட்ராவும் சரி ஜாலியா எந்திரிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்படி உண்மையாவே அவங்களுக்கு ஒரு மாதிரி மன கஷ்டமா இருக்கு, உண்மையாவே அந்த பொண்ணுக்கு தோள் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த இடத்துல சாண்ட்ரா போய் பேசியிருக்கணும், அந்த இடத்துல பிரஜன் ரிட்டர்ன் போய் பேசியிருக்கணும். ஆனா பண்ணல. சாண்ட்ரா எல்லாம் எந்திரிச்சா பாட்டு ஜாலியா போயிட்டு இருக்காங்க. பிரஜன் மட்டும் ஏதோ பேசிட்டு போனார், மத்தபடி சாண்ட்ராலாம் கண்டுக்கவே இல்லை, பாட்டுக்கு நடந்து எங்கேயோ போயிருச்சு ப்ரோ. அப்ப யோசித்து பாருங்க எந்த அளவுக்கு நாடகம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி ஒரு நாடகத்தை போட்டு அதை மறைக்க ட்ரை பண்றாங்க பாருங்க. கேவலமா இருக்கு ப்ரோ, சத்தியமா சொல்றேன், கேவலமா இருக்கு. அண்ட் ஓப்பனா சொல்றேன், எனக்கு இந்த நட்பு ஏவி பெருசா கனெக்ட் ஆன மாதிரியும் தெரியல. ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஓகேவா இருந்துச்சு, பட் ஒரு சில விஷயங்கள் பெருசா கனெக்ட் ஆன மாதிரியும் தெரியல. அண்ட் இவங்க அதுக்கு ரியாக்ட் ஆனதுமே கொஞ்சம் ஆர்டிபிஷியலா தான் எனக்கு தோணுது. இதுக்கு முன்னாடி சீசன்ல அந்த ஏவி பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி கதி கலங்கிரும் ப்ரோ. இப்போ கானா வினோத்துக்கான ஏவி பார்த்தப்ப நமக்கு ஒரு விஷயம் ஆச்சு தெரியுமா உள்ளுக்குள்ள, அதுதான் உண்மையான ஒரு மூமெண்ட், அதுதான் ஒரு ரியல் மூமெண்ட், ஓகேவா? இந்த ஏவி எனக்கு பெருசா அப்படி கனெக்ட் ஆகல. மேபி நாளைக்கு ஏதாச்சும் ஏவி போடும்போது அது கனெக்ட் ஆகுமா இருக்குமா நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நாளைக்கு ஃபைட்டு தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. தெரியல ப்ரோ, எனக்கு பெருசா கனெக்ட் ஆகல. ஸோ உங்களுக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு இதை பத்தி உங்களுக்கான கருத்து, ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிப்பு அரக்கர்கள் குடும்பம்டா எப்பா. அடுத்த வீடியோல பார்க்கலாம் கைஸ்.